தொழிலாளர்கள் போராட்ட பிரச்சனையா இருக்கட்டும், ஆசிரியர்கள் போராட்டமா இருக்கட்டும், செவிலியர்கள் போராட்டமா இருக்கட்டும், பல பேருடைய கோரிக்கை முழக்கங்களுக்கு செவிமடுக்கக்கூடிய கட்சிகளா இருந்தாலுமே கூட சொல்யூஷன் வராத போது கிரவுண்ட் லெவல்ல இருக்கிற ஓட்டர்ஸ் இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
தொழிலாளர் போராட்டம். ஆமா. ம். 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 ம்.
ஓட் கன்வர்ஷன் நடக்காது.
ஓகே.
ஓட் கன்வர்ஷன் நடக்காத போது அவங்களை எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணுவீங்க? நான் கூடுதல் சீட்டு வாங்கி தரேன், நான் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்றேன், அமைதியா ஏரியா. டாக்டர் திருமாவளவன் இந்து சமய அறநிலையத்துறையின் அமைச்சர், எப்படி இருக்கு? கோயில் கோயிலா போவார் அண்ணன் திருமா.
ஓகே.
அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்ன்ற திட்டத்தின் கீழே நான் இன்னைக்கு 1000 பேரை சேர்த்தன்னுவாரு.
ம். ம்.
சேர் பாபு சொல்லுவாரா?
ம். கண்டிப்பா இல்ல.
ஐயோ ஐயோ அபிஷ்டு அபிஷ்டு அப்படின்னுவாரு.
ம். ம். தூய்மை பணியாளர்கள் விவகாரம் குறித்து கேள்வி எழுப்பும்போதே இவ்வளவுதான். அவருடைய பதிலே இவ்வளவுதான்.
அதெல்லாம் பதில் வந்து அப்படி இருந்தா கூட பரவாயில்ல. அவர் ஆணவத்தின் அதிகாரத்தின் உச்சாணி கொம்புல நடனமாடிக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா.
காது கேட்கலன்றாரு.
ம். ஆ.
ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்கறாங்க, காது கேட்கல. பெரியாரோட பாணியில சொல்லணும் அப்படின்னா நான் சொல்லலை, பெரியார் சொல்லுவார், ஓட்டு பொறுக்கிகள்னு சொல்லுவார்.
ம். ம். ம்.
ஓட்டு பொறுக்கிகள் மக்கள்கிட்ட வரும்போது ஓட்டு பொறுக்குவதற்காக பல பொய்யான வாக்குறுதிகளை கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
அப்படி பொய்யான வாக்குறுதிகளை ஓட்டு பொறுக்கிகள் சிலர் கொடுக்கும்போது காது கேட்கல போயிட்டு வா அப்படின்னு மக்கள் சொல்லக்கூடிய காலம் வெகு தூரம் இல்லை.
ம்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இந்த மாதிரி ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை நியாயமான ஒரு கோரிக்கை.
ம்.
இவங்களுக்கெல்லாம் ஒரு அதிகாரம் கிடைக்கும், அந்த அதிகாரத்தின் மூலமாக அதிகார பரவல் நடக்கும்.
ஆமா.
பவர் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறதா மெயின் கான்செப்ட் டெமோக்ரஸில.
ம்.
அப்ப அதை நோக்கி பயணிக்கணும். ஆனா இவங்கெல்லாம் அப்படி கிடையாது.